உடம்பு ஈஸியா உறிஞ்சுக்கும். நம்ம எடுக்கிற ஊட்டச்சத்து உடம்புனால உறிஞ்சப்படும். உடம்பு உறிஞ்சும் போது அப்படியே அது ஊட்டச்சத்தாக மாறும். தென் அடுத்தது மில்க் பேஸ்டு கால்சியம். இதுல மினரல்ஸ் அண்ட் பெப்டைட் இருக்கு. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எலும்புகளுடைய ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா, அந்த சிமிலர் ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேனோ சைஸ்டு பார்ட்டிகல்ஸ். அந்த நேனோங்கிறது ஒரு துள்ளி அளவுல ரொம்ப சின்ன இதா இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pre ionised and chelated formulation. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்பை எளிதா உறிஞ்சிக்கிறதுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய செயல்பாடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அப்படியே கொடுக்கக்கூடியது. அண்ட் டியூவல் அப்சார்ப்ஷன், ஓகேங்களா, உடம்பு எளிமையாக உறிந்து கொள்ளக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம். ஏன் இந்த காம்பினேஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கால்சியம் அப்படிங்கிறது எலும்புகளை வலுப்படுத்துவதற்கு, மெயின்டைன் பண்ணுவதற்கு எலும்புகளுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சப்ளிமெண்ட். இந்த பாஸ்பரஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கு, அதாவது கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்கு உதவக்கூடியது இந்த பாஸ்பரஸ். ஓகேங்களா, அதனாலதான் பாஸ்பரஸ் இதுல கொடுத்துருக்கிறோம். தென் மெக்னீசியம், மெக்னீசியம் சேர்த்து எடுக்கும்போது என்னன்னா இம்யூன் சிஸ்டத்துக்கு சப்போர்ட் பண்ணும். தென் நரம்பு மற்றும் சதைகளை வலுப்படுத்தக்கூடியது, இதயத்தை வலுப்படுத்தக்கூடியது. அதனால தான் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த காம்பினேஷன்ல நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ஆர்கானிக் ஃபார்ம்ல, நேச்சுரல் ஃபார்ம்ல கொடுத்துருக்குறோம். தென் அடுத்து விட்டமின் D3 add பண்ணிருக்கோம். இந்த விட்டமின் D3 என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடுத்துக்கக்கூடிய கால்சியமை அப்படியே உடம்ப உறிஞ்சிக்கிறதுக்கு செயல்படுத்தக்கூடியது. ஓகேங்களா, விட்டமின் D3 இல்லாம கால்சியம் எடுத்தாங்கன்னா உடம்பு உறிஞ்சாது. அப்ப நம்ம எடுக்கிற கால்சியம் உடம்புல ஊட்டச்சத்தா மாறுறதுக்காக தான் இந்த விட்டமின் D3 கொடுத்துருக்கோம். தென் ப்ரோபயாட்டிக்ஸ். இந்த ப்ரோபயாட்டிக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடம்புல பல நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியது. தென் கால்சியமை அப்சர்வ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும், வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. Then trace minerals and elements இருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேச்சுரலா ஒரு, அதாவது மாட்டினுடைய பால்ல இருந்து எடுக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால நிறைய நுண்சத்துக்கள் உடம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இருக்கக்கூடிய விஷயம் இதுல இருக்கு. ஓகே, இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கால்சியம் உடம்புல இருக்கக்கூடிய அப்சார்ப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. ஓகேங்களா, உடம்புல இருக்கக்கூடிய உறிஞ்சக்கூடிய தன்மையை ஜாஸ்தி பண்ணக்கூடியது. அதனால எலும்புகள் வலுப்பெறும், ஆரோக்கியம் மேம்படும். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டேப்லெட் நம்மளுடைய இந்த மில்க் கால்சியம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பால் குடிச்சீங்கன்னா என்ன கால்சியம் கிடைக்குமோ அந்த கால்சியம் கிடைக்கக்கூடியது.
Easy to handle, easy to consume. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஓகேங்களா 2 டேப்லெட் கால்சியம், காலையில 1 நைட் 1 சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு பிரீமியம் குவாலிட்டி சப்ளிமெண்ட் இந்த மில்க் கால்சியம். கால்சியம் குறைபாடுகள்னால இன்னைக்கு நிறைய சேலஞ்சஸ் வருது. அதுவும் குறிப்பா பெண்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, there is a test. இது எல்லாருமே எடுக்கணும், ஆண்கள் எடுக்கணும். அதுல பாதிப்பு யாருக்கு அதிகமா இருக்கும்னா பெண்களுக்கு. போன் மாஸ் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? அதை எடுத்து பாத்தீங்க அப்படின்னா போன் டென்சிட்டி பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே குறைவாக இருக்கும். ஓகேங்களா? அதனால குறிப்பா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் கால்சியம் எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? பெண்கள் அதனால என்ன ஏஜ்டு பீப்புள் யாருக்கெல்லாம் 50 வயசுக்கு மேல போயிருக்கோ அவங்க எல்லாம் கால்சியம் கண்டிப்பாக எடுக்கணும். எல்லாத்துக்கும் கால்சியம் தேவை, அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தேவை. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில நம்ம இந்த கால்சியம் கொடுத்துருக்குறோம். இந்த மில்க் கால்சியம் ஒரு உயர்ந்த வகை கிட்னி ஸ்டோனை உருவாக்காத நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்ம்ல உயர்ந்த தரத்துல மாட்டினுடைய பால்ல இருந்து உருவாக்கப்பட்ட கால்சியம் இருக்கு. ஓகே, இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 2 ப்ராடக்ட் பார்த்திருக்கோம். ஒன்னு மில்க் கால்சியம், இன்னொன்னு ஒன் டெய்லி. இந்த 2 ப்ராடக்ட்டுமே பிரீமியம் குவாலிட்டி ப்ராடக்ட். இந்தியாவில இல்ல உலகத்திலே இருக்கக்கூடிய பெஸ்ட் ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம். Okay, kindly check with your nearest mart. ஓகேங்களா? நீங்க உங்களுடைய நியரஸ்ட் மார்ட்ல ஸ்டாக்கை செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டியை பாருங்க. ஓகேங்களா? இந்த 2 ப்ராடக்ட்டும் அவசியம் அனைவரும் எடுக்க வேண்டிய ப்ராடக்ட். ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சிக்குள்ள வரலாம். இன்னைக்கு என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் நெட்வொர்க்கர் அப்படிங்கிற பயிற்சியை இன்னைக்கு பார்க்க போறோம். சார், சில